ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மந்த்லேயே நமக்கு வந்து பீரியட் ஸ்கிப் ஆகுது, வரல அப்படின்னா 50லேருந்து 60 நாட்களுக்குள்ள நமக்கு அடுத்த பீரியட்ஸும் வரலன்னா இம்மிடியட்டாக நம்ம என்ன ப்ராப்ளம்ன்றதை செக் பண்ணிக்கணும். எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் pcod பிரச்சனை இருக்கிறவங்களுக்கோ இல்லை pcod வராமல் நம்ம தவிர்க்க முடியும்? இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு நீர்க்கட்டிகள், சினைப்பையில் நீர்க்கட்டிகள் வர்றது, ஹைப்போதைராய்டிசம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குன்னா அதற்கான மாத்திரைகளை நம்ம சாப்பிடும் பொழுது சினைப்பையில் நீர்க்கட்டிகள். சாஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறோம், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், உப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்ஸாக இருக்கட்டும், ஜங்க் ஃபுட்ஸ், இது எல்லாமே நீர்க்கட்டிகள் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லலாம். ஸோ சரியாக டைஜஷன் ஆகாமல் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை மலவாய் வழியாக காற்று பிரிதல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, வயிறு உப்புசமாக இருக்கிறது. pcod problem இருந்தால் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா, ஒருவேளை இந்த pcod இருந்ததுன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு ஏற்படும்? ASK INFORMATION நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.R.நித்யா, siddha பிசிஷியன். இன்றைய காலகட்டத்தில் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய நிறைய பிரச்சனைகள் இருக்குது. அதுலேயும் முக்கியமாக பார்த்தோம்னா இந்த ஒரு பர்டிகுலர் ப்ராப்ளம், இந்த டிசீஸ்னால தான் பெரும்பாலும் நிறைய பெண்களுக்கு பர்சனல் லைஃபாக இருந்தாலும் சரி, ஃபேமிலி லைஃபாக இருந்தாலும் சரி, ஸோ ஃப்யூச்சர் இதனால் நிறைய பாதிப்புகள் ப்ளஸ் டிப்ரெஷன், மன உளைச்சலும் ஏற்படுது. சாதாரணமாக இது வந்து ரொம்ப ஈஸியாக க்யூர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராப்ளம் தான். ஆனால் இதுக்கு வந்து நம்ம ரொம்ப கிரிட்டிக்கலாக மெடிசன்ஸ் எல்லாம் எடுத்து நம்மளே வந்து ரொம்ப கஷ்டப்படுத்திக்கிறோம்னு சொல்லலாம். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிரச்சனை தான் நமக்கு கர்ப்பப்பையில் வரக்கூடிய, அதாவது சினைப்பையில் வரக்கூடிய நீர்க்கட்டிகள் அப்படின்னு சொல்கிறோம். பொதுவாக இது வந்து யூட்ரஸ் ரிலேட்டடான ஒரு ப்ராப்ளம் அப்படின்னு பார்த்தாலும், பட் ஓவரிஸில் சினைப்பையில தான் இந்த நீர்க்கட்டிகள் பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்குது. இது வந்து பாலிசிஸ்டிக் ஓவரியன் டிசீஸ் அப்படின்னு சொல்கிறோம். பாலிசிஸ்டிக் நிறைய சின்ன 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 கட்டிகள், நீர்க்கட்டிகள் வந்து இருக்கிறத நம்ம பார்க்குறோம். எதனால இந்த நீர்க்கட்டிகள் ஏற்படுது? நம்ம உடல்ல பொறுத்த வரைக்கும் நீர்க்கட்டிகள் உருவாவதற்கு காரணம் என்ன? நாம் செய்யக்கூடிய சில விஷயங்களால கூட இந்த நீர்க்கட்டிகள் ஏற்படலாம். இப்போ என்னென்ன விஷயங்களால நம்ம இதெல்லாம் செஞ்சா நமக்கு நீர்க்கட்டிகள் வரும் அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாக ஃபர்ஸ்ட் நம்ம செய்யக்கூடிய தவறுனா உணவு அப்படின்னு சொல்லலாம். உணவு முறையில் நிறைய மாற்றங்கள் இன்றைய காலகட்டத்துல வந்துருச்சு. நம்ம சாப்பிட்றதே ஒரு சத்தான உணவா, அது உணவு தானா, சாப்பிட்றதுக்கு ஒரு ஏதுவான ஒரு பொருளா அது அப்படின்றதே தெரியாம நம்ம சாப்பிட்டுட்டு இருக்கிறோம். அதே மாதிரி நிறைய கெமிக்கல்ஸு, சாஸ் எல்லாம் நிறைய யூஸ் பண்ணுறோம், ப்ரிசர்வேட்டிவ்ஸ், உப்பு சுவை அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை தேர்ந்தெடுத்து நிறைய சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஸோ ஃபாஸ்ட் ஃபுட்ஸாக இருக்கட்டும், ஜங்க் ஃபுட்ஸ், இது எல்லாமே நீர்க்கட்டிகள் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணம்னு சொல்லலாம்.
அடுத்ததாக இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருப்பது. இன்றைய காலகட்டத்தில் பெண்களுமே வந்து பார்த்தோம்னா நிறைய நைட் ஷிஃப்ட் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது இரவு நேரத்தில் உறக்கம் இல்லாமல் இருக்கும் பொழுது நமக்கு நீர்க்கட்டிகள், சினைப்பையில் நீர்க்கட்டிகள் வர்றது ஒரு வாய்ப்பாக இருக்கு. நிறைய ஹார்மோன் டேப்லெட்ஸ் ஏதாவது சாப்பிட்டோமா, உதாரணம் பார்த்தோம்னா இந்த தைராய்டு சார்ந்த பிரச்சனைகள் இருக்கு, ஹைப்போதைராய்டிசம் இல்லை ஹைப்பர் தைராய்டிசம் இருக்குன்னா அதற்கான மாத்திரைகளை நம்ம சாப்பிடும் பொழுது சினைப்பையில் நீர்க்கட்டிகள், ஸோ இந்த ஓவரிஸில் வந்து சிஸ்ட் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கு. ஒருவேளை இந்த pcod இருந்ததுன்னா எந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு ஏற்படும்? சிம்டம்ஸ் அப்படின்னு சொன்னால் ஃபர்ஸ்ட் ஆப்சன்ஸ் ஆஃப் மென்சுரேஷன் அப்படின்னு சொல்லலாம். பீரியட்ஸ் வந்து வராமல் இருக்கிறது. ஸோ சில மாதங்களாக ஒரு 5-6 மாதங்களாக நமக்கு வந்து பீரியட்ஸ் வராமல் இருக்குன்னா உடனடியாக நம்ம சிகிச்சை எடுக்கணும். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு மந்த்லேயே நமக்கு வந்து பீரியட்ஸ் ஸ்கிப் ஆகுது, வரல அப்படின்னா 50லேருந்து 60 நாட்களுக்குள்ள நமக்கு அடுத்த பீரியட்ஸும் வரலன்னா இம்மிடியட்டாக நம்ம என்ன ப்ராப்ளம்ன்றதை செக் பண்ணிக்கணும். அதுக்கு அடுத்த சிம்டம் என்னன்னா உடல் பருமன். ஸோ அன்யூஷுவலாக என்ன ஆகுனா வெயிட் கெயின் ஆகிட்டே இருக்கும். ஸோ ஒரு ஒரு மாதத்துக்கும் 2-3 கிலோ உடல் எடை வந்து அதிகரிக்கிறத நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த மாதிரி உடல் எடை வந்து அதிகரிக்க அதிகரிக்க என்ன ஆகும், நமக்கு பல பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்குது. அடுத்ததாக உணவு சரியாக வந்து டைஜஷன் ஆகாமல் இருக்கிறது, ரொம்ப கேஸ் ஃபார்மேஷன் ஆகிறத நம்ம பார்க்குறோம். இப்போ கேஸ் ஃபார்மேஷனாக நம்ம ஒரு ஃபுட்டு எடுக்கிறோன்னா ஸோ சரியாக டைஜஷன் ஆகாமல் ஏப்பம் வந்துக்கிட்டே இருக்கிறது, இல்லை மலவாய் வழியாக காற்று பிரிதல் இருந்துக்கிட்டே இருக்கிறது, வயிறு உப்புசமாக இருக்கிறது, இந்த மாதிரியான பிரச்சனைகள் நிறைய இருக்கும். இது எல்லாமே வந்து pcod இருந்தால் இருக்கக்கூடிய ஒரு சிம்டம்ஸ். அடுத்ததாக எந்த மாதிரியான உணவுகள் எடுத்தால் pcod பிரச்சனை இருக்கிறவங்களுக்கோ இல்லை pcod வராமல் நம்ம தவிர்க்க முடியும்? உணவு முறைன்றது ரொம்ப முக்கியம். ஏன்னா இன்றைய காலகட்டத்தில் இந்த pcod ப்ராப்ளம்னால நிறைய பெண்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள்ல இன்ஃபெர்டிலிட்டி தொடர்பான பிரச்சனைகள், அதாவது மலட்டுத்தன்மை தொடர்பான பிரச்சனைகள் ஏற்பட்டுக்கிட்டே இருக்குன்னு சொல்லுவாங்க. அதாவது இந்த குழந்தையின்மை, அப்போ குழந்தையின்மைக்கு முதல் காரணமாக இருக்கிறது இந்த பிசிஓடின்னு சொல்லலாம். ஸோ அடுத்து இந்த pcod பிரச்சனை இருக்கக்கூடிய நிறைய பெண்களுக்கு இந்த குழந்தையின்மை பிரச்சனை ஏற்படுறது, உடல் பருமன் அதிகமாகிறது, முகத்தில் தேவையில்லாமல் ஹிர்டுசிசம் அப்படின்னு சொல்லுவோம், முகத்துல வந்து தேவையில்லாமல் ரோமங்களோட வளர்ச்சி ஏற்படுறது, இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்கும். ரொம்ப அதிகமான முடி உதிர்தல் பிரச்சனையும் ஏற்படுது. ஸோ இந்த மாதிரியான காரணங்கள் நம்ம எடுக்கக்கூடிய உணவு இந்த பிசிஓடியை மட்டும் கிடையாது, நம்ம இதனால ஏற்படக்கூடிய மற்ற விளைவுகளையும் சரி செய்யற மாதிரி இருக்கணும். அப்போ உணவு முறையில் நேச்சுரலாக என்ன சாப்பிடலாம்னா கால்சியம் மற்றும் புரோட்டீன் அதிகமாக இருக்கக்கூடிய உணவுகளை எடுக்கணும். இப்போ கால்சியம் புரோட்டீன் அப்படின்னு சொல்லும்பொழுது அசைவ உணவுகள் இல்லாமல் இது வந்து பிளான்ட் பேஸ்டு புரோட்டீனாக நம்ம எடுக்கிறது நல்லது. அதில் முக்கியமாக முளை கட்டிய பயிறு வகைகள், தானிய வகைகளை எடுக்கலாம். இதில் பெண்களுக்கு பொறுத்த வரைக்கும் இருக்கக்கூடிய சில உணவு முறைகளை நம்ம முன்னோர்களே சொல்லியிருக்காங்க. அதாவது கருப்பு எள்ளு சார்ந்த உணவுகளோ, அடுத்தது உளுந்து ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு உணவு முறை அப்படின்னு சொல்லலாம். உளுந்து எதற்காக அப்படின்னா இடுப்பு பகுதியில் இருக்கக்கூடிய நமக்கு எலும்புகள் நல்ல வலிமையாக இருக்கிறதுக்கு, தசைகள் வலிமையாக இருக்கிறதுக்கு உளுந்து, கருப்பு உளுந்து, தோலோடு இருக்கக்கூடிய கருப்பு உளுந்தை வந்து உணவுல நிறைய சேர்த்துக்கணும். இப்போ உதாரணத்துக்கு பார்த்தோம்னா இந்த எல்லோ இல்லை இந்த கருப்பு உளுந்து ரெண்டுல ஏதாவது ஒன்று வந்து நம்ம முளைக்கட்டி சாப்பிடும்பொழுதும் நல்ல ஒரு பலன் கிடைக்குதுன்னு சொல்லலாம். கருப்பு உளுந்தெல்லாம் நம்ம வந்து முளைக்கட்டி ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ இல்லை கருப்பட்டியோ சேர்த்து தினமும் சாப்பிட்டுட்டு வரலாம். ஸோ இடுப்பு எலும்புகளுக்கு அவ்வளவு வலிமை சேர்க்கக்கூடியதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி தான் கருப்பு எள்ளு. கருப்பு எள்ளு எதற்கு பயன்படுது அப்படின்னா இந்த முளைக்கட்டி இந்த கருப்பு எள்ளோட கொஞ்சம் தேங்காய் துருவல், ஏலக்காய், கருப்பட்டி சேர்த்து வாரம் 3-4 நாட்கள் நம்ம வந்து சாலட் மாதிரியே சாப்பிட்டுட்டு வரலாம். புதுசாக பியூபர்ட்டி அட்டன் பண்ண பெண்கள், டீனேஜில் இருக்கக்கூடிய குழந்தைகளாக இருக்கட்டும், இல்லை மெனோபாஸ் டைமில் இருக்கக்கூடிய பெண்கள், மிடில் ஏஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த pcod problem இருக்குன்னா தாராளமாக இந்த எள்ளை வந்து பயன்படுத்தலாம். அடுத்தது பார்த்தோம்னா காய்கறி வகைகளில் ரொம்ப முக்கியமானது pcod problem இருந்தால் நம்ம என்னென்ன வெஜிடபிள்ஸ் எடுத்துக்கலாம் அப்படின்னா கொத்தவரங்காய், சுண்டைக்காய், கோவக்காய், முக்கியமாக வாழைப்பூ. இந்த வாழைப்பூ வந்து என்னால் டெய்லிலாம் எடுக்க முடியலன்னு சொல்கிறவங்க ரொம்ப ஈஸியாக இதை வந்து கஷாயம் மாதிரி வச்சு குடிக்கலாம். இந்த வாழைப்பூ கஷாயம் எதற்காக சொல்கிறோன்னா pcod problem இருக்கிறவங்களுக்கு, அதாவது இந்த சினைப்பையில் நீர்க்கட்டி இருந்துச்சுன்னா எக்ஸலண்ட்டான ஒரு மெடிசன் அப்படின்னு சொன்னால் இந்த வாழைப்பூ தான் சொல்லலாம். இதை வந்து கஷாயமாக நம்ம குடிக்கும்போது சிறந்த ஒரு பலன் வந்து நமக்கு கிடைக்குது. இந்த வாழைப்பூவை எப்படி கஷாயம் செய்யலாம்? ஒரு 3 கைப்பிடி அளவு வாழைப்பூ எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி ஒரு 4 கிளாஸ் தண்ணி விட்டுடலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நம்ம என்ன பண்ண போறோம்னா சோம்பு, ஒரு ஸ்பூன் அளவுக்கு சதக்குப்பை. சதக்குப்பை அப்படின்னு சொல்ற மூலிகை ஸ்பெஷலாக ஈஸ்ட்ரோஜன் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு ஒரு சிறப்பான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். pcod பிரச்சனை இருக்கக்கூடிய பெண்களுக்கு நம்ம சதக்குப்பையில் சேர்ந்த மருந்துகள் அதனோட சூரணம் தான் ஸ்பெஷல் மெடிசனாக நம்ம வந்து கொடுத்துட்ருக்கோம். ஸோ அந்த வகையில் பார்க்கும்போது நம்ம பாடியில் அந்த எக்ஸஸாக இருக்கக்கூடிய கொழுப்பு கரையிறதுக்கும் ஈஸ்ட்ரோஜன் ஹார்மோன் செக்ரேட் ஆகிறதுக்கும் நமக்கு இந்த சதக்குப்பை அப்படின்ற மூலிகை ரொம்ப ரொம்ப எக்ஸலண்ட்டான ஒரு மூலிகைன்னு சொல்லலாம். ஸோ அப்போ இந்த வாழைப்பூவோட சோம்பு, சதக்குப்பை, சின்ன துண்டு கருப்பட்டி போட்டு நல்லா கொதிக்க வச்சு ஒரு டம்ளராக வந்ததுக்கப்புறம் இதை ஃபில்டர் பண்ணிக்கணும். ஃபில்டர் பண்ணி இதை குடிக்கும்பொழுது நம்ம டெய்லி நம்ம இதை குடிச்சிட்டே வரும்போது உடலில் இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள், அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீர்க்கட்டி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு நாளடைவில் அது குறைய ஆரம்பிக்கும். அதே மாதிரி தான் siddha மருத்துவத்தில் நிறைய மருந்துகள் இருக்குது. மகளிர் மருத்துவம் அப்படின்ற ஒரு பிரிவே இருக்குங்க. அதில் பார்த்தோம்னா ஸோ ஒவ்வொரு வயதிற்கும் ஏற்ற மாதிரியான உணவு முறைகள், மருத்துவ முறைகள் இருக்குது. இப்போது இளம் வயதில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு, முக்கியமாக இந்த டீனேஜில் இருக்கக்கூடியவங்களுக்கு நிறைய பேருக்கு இந்த pcod problem இருக்குது, வெள்ளைப்படுதல் பிரச்சனை இருக்குது. அந்த வயதிலே ஏற்படுது அப்படின்னா இதற்கு நம்ம வந்து குமரி லேகியம் இதை வந்து எடுத்துக்கலாம். இல்லை குமரி கற்ப மாத்திரைகள் அப்படின்னு மெடிசன்ஸ் வந்து இருக்குது. குமரி அப்படின்னாவே கற்றாழை, கற்றாழையில வந்து செய்து பயன்படுத்தக்கூடிய லேகிய வகைகளோ, கற்றாழை சாறு விட்டு அரைத்து பதப்படுத்தி செய்த மாத்திரை வகைகளோ நம்ம வந்து பயன்படுத்திக்கலாம். அப்போ குமரி லேகியம் அப்படின்ற ஒரு மெடிசன் இருக்கு. ஜென்ரலாகவே இந்த குமரி லேகியம்ல பார்த்தோம்னா கற்றாழை, இதுலேயும் வந்து செங்கற்றாழைனா ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. செங்கற்றாழையில் அதிகமான மருத்துவ குணங்களும் நிறைஞ்சிருக்கு. ஸோ அந்த கற்றாழையை நம்ம என்ன பண்ண போறோம்னா எடுத்துட்டு லேகியமாக அதை செய்து தினமும் காலை இரவு ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிடணும். ஸோ எல்லா சித்த மருந்தகங்கள்லையும் இந்த குமரி லேகியம் வந்து அவைலபிளாக இருக்கும். இதை காலை இரவு ரெண்டு வேளையும் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா கர்ப்பப்பை தொடர்பான பிரச்சனை இருக்கிறவங்களுக்கும் ஒரு மிக சிறந்த ஒரு தீர்வுன்னு சொல்லலாம். அதே மாதிரி அடுத்த முக்கியமான இன்னும் ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தோம்னா அம்மான் பச்சரிசி. இந்த அம்மான் பச்சரிசி பால் சுரப்பை வந்து தூண்டுவதற்கு பயன்படுது. அதே மாதிரி கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கட்டிகளை வந்து குணமாக்கும். இதனுடைய பொடி கடைகள்லையும் இருக்கும். இந்த அம்மான் பச்சரிசி பொடியை எடுத்து நம்ம நல்லா வெண்ணெய் விட்டு பட்டர் வெண்ணெய் விட்டு கலந்து காலை இரவு ரெண்டு வேளையும் ஒரு அரை அரை ஸ்பூன் சாப்பிடணும். வெண்ணெயில் சாப்பிடும்போது என்ன ஆகும்னா கர்ப்பப்பையில் நிறைய பேருக்கு வந்து புண்கள் இருக்கும், இல்லை ஆசனவாய் பகுதியில் புண்கள் இருக்கும். ஸோ அந்த லோயர் அப்டாமன் ரீஜியனில் அதிகமான வலி எரிச்சல் இருந்துச்சுன்னா அதை சரியாக்கிறதுக்கு நமக்கு இந்த அம்மான் பச்சரிசி பொடி தேவைப்படுது. இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதை தாண்டி பார்த்தோம்னா குமரி கஷாயம் மாதிரியான மருந்துகளோ மரமஞ்சள் சேர்ந்த மருந்துகளோ நம்ம பயன்படுத்தும் பொழுது நீர்க்கட்டிகள், கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய நீர்க்கட்டிகள் குணமாகும். இந்த நீர்க்கட்டிகள் வந்து ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம், ரொம்ப ரொம்ப எளிமையாக நம்ம சரி செய்யக்கூடிய ஒரு விஷயம். அதாவது உணவு முறைகளும் நம்ம சொன்ன மருத்துவ முறைகளும் ஃபாலோ பண்ணால் நிச்சயமாக நீர்க்கட்டி, அதாவது pcod problem முற்றிலுமாக குணமாகுதுன்னு சொல்லலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.